ஒரு தனியார் தொலைக்காட்சியில நடந்த விவாதம். அந்த விவாதத்துடைய தலைப்பு தத்து பிள்ளைகள், அவர்களை எடுத்து வளர்த்த பெற்றோர்கள், ரெண்டு தரப்பு. அப்போ வந்து அதுல பெற்றோர்கள் தரப்புல சக்தி வேந்தன் அவர் பேரு, அவருக்கு ஒரு 50 வயசு இருக்கும். அவர் பக்கத்துல காமாட்சி, இவங்க உட்கார்ந்துருக்காங்க. சக்தி வேந்தன் அப்படியே கடத்திட்டு போனா ஒரு 50 பவுன் தேரும், அந்த அளவுக்கு நகையெல்லாம் போட்டிருக்காரு. அதே மாதிரி காமாட்சியும் உடம்பு பூரா நகையெல்லாம் போட்டிருக்கு. எதிர்த்தரப்புல தத்தெடுத்த அந்த பெண், அந்த பொண்ணு பேரு மணிமேகலை, அவ உட்கார்ந்துருக்கா. அவளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 17-18 வயசுக்குள்ள இருக்கும். சாதாரண புடவை, சாதாரணமா எந்த நகையும் இல்லாம வெறுமனே உட்கார்ந்துருக்கா. இதை பார்த்துட்டு இவங்க வந்து குலுங்கி குலுங்கி அழுகுறாங்க. சரி அழாதீங்க, என்ன விஷயம் என்ன சொல்லுங்க, நீங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க, உங்க கருத்துக்களை சொல்லுங்க அப்படிங்கும்போது, ஏங்க இந்த நிகழ்ச்சின்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது, எங்க பொண்ணு எங்களை ஏமாத்தி கொண்டு வந்து இங்க உட்கார வச்சுட்டா, இது என்னங்க அநியாயம், நாங்க ஏந்திரிச்சு போறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் எழுந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர், தயவு செய்து உட்காருங்கம்மா, உங்க விஷயத்த சொல்லுங்க, என்ன அந்த குழந்தை தத்து பிள்ளைன்னு சொல்லி அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை எங்க மேல வைக்கிறா. ஆனா அது உண்மை இல்லை, நாங்க அப்படி வளர்த்தோம், அவளுக்குன்னு ஒரு காரு, அவருக்குன்னு தனி அறை, என்னென்ன கேட்டா. அது மட்டும் இல்ல, என்ன மாதிரி நகையெல்லாம் போட்டுக்கணும்னு ஆசைப்பட்டா அவ்வளவு நகை கொடுத்தோம். கிட்டத்தட்ட 200 பவுன் அவளுக்கு இருக்கு. இப்ப பாருங்க, ஒரு சாதாரணமா ஒண்ணுமே இல்லாத அப்படி வந்து உட்கார்ந்துருக்கா. அதாவது எங்க திருப்பூர்ல இருந்து எங்களை இப்படி கூட்டு வந்து இப்படி பண்ணிட்டா அப்படின்னு அவங்க அழ, சரிம்மா உட்காருங்க, நிகழ்ச்சிக்கு வந்துட்டீங்க, உங்க தரப்பு நீங்க சொல்றீங்க, ஆனா உங்க பொண்ணு என்ன சொல்றாங்க அதையும் கேட்போம், சொல்லுமா மணிமேகலை. அப்பா சொன்னா, எங்க ஒரு திரைப்படம் உங்களுக்கு நினப்பு இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு நடிகர் நடிச்சிருந்தாரு. ஒரு கிராமத்துல ஒரு பைக் எடுத்துப்பாரு, காலையில அவங்க அம்மா ஒரு 10,000 பணம் கொடுப்பாங்க, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் சூதாடுவாரு. அவருக்குன்னு ஒரு எடுப்பிடி, இப்படி வந்து அப்பாவை எடுத்து எடுத்து பேசுவாரு. அவரு மைனர் போல அப்படி வளம் வருவாரு. ஒரு காலகட்டத்துல அவர் வந்து அந்த வீட்டுக்கு வந்தா ஒரு அனாதை, எடுத்து வளர்த்தவங்க அப்படின்னு தெரிஞ்ச போது அப்படியே அடுத்தது என்ன செய்வாரு, அந்த வீட்டுல எடுப்படி வேலையெல்லாம் பார்ப்பாரு, மாடை கழுவுவாரு, சாணத்தை எடுப்பாரு, சாம்பிராணி போடுவாரு, வீட்டு வேலையெல்லாம் செய்வாரு. இதை பார்த்துட்டு அந்த தாய் குமுறி குமுறி வருவாங்க. அதே மாதிரி தான் நான் அப்படி நடந்துட்டேன். அது காரணம் என்ன அவங்க சொந்த பிள்ளையா இருந்தாங்க. நான் சொந்த பிள்ளையா எங்க அப்பா அம்மா மாதிரி நினைச்சேன். ஆனா இவங்க எந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்டுட்டே போக மாட்டாங்க. ஏம்மா என்னை கூட்டு போல? இல்ல நீ வரவேணாம், நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க, நீ ரொம்ப அழகா இருக்க, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி என்னை வீட்டுல உட்கார வச்சிருவாங்க, என்ன வர விட மாட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னால ஒரு கல்யாணம், அதுவும் திருப்பூர்லயே நடந்தது. அந்த கல்யாணத்துக்கு இவங்க போகும்போது என்னை வேணான்னு சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. இவங்க போன பிறகு நான் ஒரு காரை எடுத்துட்டு அந்த நிகழ்ச்சிக்கு போனேன். காரை பார்க் பண்ணிட்டு உள்ள போகும்போது நான் உயர்ந்த ஒரு சூப்பரான புடவை, நிறைய நகை நட்டுகள்லாம் அணிஞ்சிருந்தேன். அப்ப வந்து சில பேர் இவளுக்கு வந்த வாழ்க்கையை பாரு அப்படின்னு ஒரு மாதிரியா பேசினாங்க. அவங்க மட்டும் பேசல, சில பேர் பேசினாங்க. அவங்கெல்லாம் யாருன்னா எங்க அம்மாவுடைய நெருங்கிய சொந்தக்காரவங்க. அப்பதான் தெரிஞ்சுது நான் தத்து பிள்ளை அப்படின்னு தெரிஞ்ச பிறகு மனசை உடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த குறிப்பிட்ட திரைப்படம் சொன்னல அது மாரி மாறிட்டேன் அப்படின்னு சொன்னான். இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பப்பட்டு சக்திவேந்தன், அதாவது மணிமேகலையுடைய அப்பா, மிகப்பெரிய ஆயத்த ஆடை உற்பத்தியாளர், அதுல மிகப்பெரிய பொறுப்புல இருக்காரு. அந்த ஊர்லயே அவர் வந்து சக்திவேந்தனை பத்தி தெரியாதவங்க இருக்க முடியாது. இந்த விஷயம் தெரிஞ்சு சில பேர் அரச புரசலா இருந்தா எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிட்டு, இந்த மணிமேகலை இவங்க பெத்த பொண்ணு இல்ல, வளர்த்த பொண்ணு, இந்த விஷயம் தெரிஞ்சது. தெரிஞ்சதுன்னு மனசு உடைஞ்சு போயிட்டாங்க சக்திவேந்தனும் காமாட்சி. அதாவது அவங்களுக்கு வீட்டை விட்டே வெளியே வரல, அப்படி ஒரு நிலமாயிட்டு ஒரு நாள் புருஷன் முன்னாடி ரெண்டு பேரும் பேசினாங்க. அதுக்கு ஒரு 10 டேஸ்க்கு பிறகு ஒரு பெரிய விருந்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அந்த விருந்துல முக்கியமா அதாவது காமாட்சியுடைய நெருங்கிய சொந்தக்காரவங்க, அதே மாதிரி சக்திவேந்தனுடைய நெருங்கிய சொந்தக்காரங்க அழைக்கப்பட்டாங்க. அதுவே 100 பேர் ஆயிட்டு வந்து ஒரு பெரிய கறி விருந்து வச்சாங்க. எல்லாரும் வந்து சாப்பிட்டாங்க. எதுக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்துறாருன்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி எழுந்தது. அதுக்கு பதில், நீங்க சாப்பிட்டுட்டு நீங்க பாட்டுல போயிடாதீங்க, உங்களுக்கு சில உண்மைகள் தெரியப்படுத்தணும், அதனால இருங்கன்னு சாப்பிட்டு முடிச்சு ஒரு பெரிய ஹாலில் அத்தனை பேரும் உட்காந்துருந்தாங்க. இப்போ ஒரு கார் வந்து நின்னது. டாக்டர் கதிரேசன், அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 60 வயசு இருக்கும். அவர் உள்ள வந்தாரு. அங்க மேடையில சக்திவேந்தன், காமாட்சி, மணிமேகலை 3 பேர் உட்கார்ந்துருந்தாங்க. பொண்ணுக்கும் தெரியல எதுக்காக இந்த விருந்து, என்ன விஷயத்துக்காக இப்படி எல்லாம் கூட்டியிருக்காரு. ஆனா ஏதோ ஒண்ணு செய்ய போறாரு அப்பா, அதுக்காக தான் இந்த ஆர்கனைசர் தெரிஞ்சுக்கிட்டா. வந்து இவங்க உட்கார்ந்த பிறகு, டாக்டர் கதிரேசன் வந்த பிறகு எல்லாம் எழுந்திரிச்சிட்டாங்க. ஏன்னா கொங்கு மண்டலத்திலேயே ஒரு எல்லாருக்கும் அறிந்த மிகச்சிறந்த ஒரு மருத்துவர் அவர். அவர் வந்து உட்கார்ந்தாரு. இப்ப நான் விஷயத்த சொல்றேன், பாதி விஷயம் சொல்றேன், மீதி விஷயத்த டாக்டர் கதிரேசன் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி, என்னன்னா நான் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு 25 வருஷத்துக்கு முன்னால ஒரு வேலைக்காரனா எங்க முதலாளிகிட்ட சேர்ந்தேன். என்னுடைய முதலாளி யாரு? காமாட்சியோட அப்பா. நான் என்னுடைய கடுமையான வேலை, எடுத்து எடுத்து எல்லாத்தையும் செய்யற வேலை, அதெல்லாம் இம்ப்ரெஷன் ஆயிட்டாரு. அது மட்டும் இல்ல, அந்த நேரத்துல காமாட்சி கல்லூரிக்கு போயிட்டு இருந்தா, அவளை கொண்டு போய் விடுறதும் அழைச்சிட்டு வர்றதும் என்னுடைய பொறுப்பு. இதுல எங்களுக்குள்ள ஒரு நட்பு ஏற்பட்டு காதலாயிட்டு. ஆனா இந்த விஷயம் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா நிச்சயமா ஏற்றத்தாழ்வு பார்த்து எங்களை பிரிச்சிருவாருன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால ஒரு நாள் அவர்கிட்ட இருந்த நகை அத்தனையும் எடுத்துக்கிட்டு நாங்க கேரளா போகலான்னு முடிவு பண்ணி காரை எடுத்துட்டு போனோம். எடுத்துட்டு போனும்போது அதுக்கப்புறமா என்ன நடந்ததுன்னா, டாக்டர் கதிரேசன் சார் நீங்க சொல்லுங்க அப்படின்னு சக்திவேந்தன் சொல்ல, அவரு உட்கார்ந்தபடியே சொன்னாரு. ஆக்சிடென்ட்னு தெரிஞ்சு போச்சு. எங்களுக்கு ஃபோன் வந்தது, நாங்கள் போய் பார்த்தோம். ஏன்னா அதே சமயத்தை திருப்பூர்ல மிகப்பெரிய தொழிலதிபர் காமாட்சியோட அப்பா, அவர் எனக்கு நெருங்கிய நண்பர். உடனடியா இவங்க ரெண்டு பேரும் மீட்டு கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில, என்னுடைய ஆஸ்பத்திரியிலேயே சேர்த்தாங்க. அந்த சமயத்துல சக்திவேந்தன் பிழைப்பாராங்கிறது சந்தேகம் தான். கிட்டத்தட்ட 85% எங்களுக்கு ஹோப்பே இல்லை. அதே சமயத்துல காமாட்சி கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. கோமா ஸ்டேஜில் இருக்கா, எப்ப விழிப்பு வரும்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். ஆமாம்மா, எல்லாம் எங்களுக்கு இந்த விஷயம் எங்களுக்கு தெரியுமே அப்படின்னு அவங்க உற்றார் உறவினர்கள்லாம் தலையாட்டினாங்க. அந்த சமயத்துல டெஸ்ட் பண்ணும்போது காமாட்சி வயிற்றுல ஒரு 90 நாள் கரு இருக்கிறது எனக்கு தெரிஞ்சது. உடனே காமாட்சி அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லி என்ன செய்யலாம், கலைச்சிடலாமா அப்படின்னு சொல்லவ அவரு மறுத்துட்டாரு. வேணாம், ஏன்னா எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அவ கோமா ஸ்டேஜ் போயிட்டா, பொழைப்பாளா வருவாளான்னு எனக்கு தெரியாது, அதனால இருக்கட்டும் அப்படின்னாரு. மெடிக்கல் மிராக்கல், அவ கோமா ஸ்டேஜில் இருந்தா ஒரு குழந்தைய பெத்தான். அந்த குழந்தைய, பெண் குழந்தை, நெருங்கிய உறவினர் அவர்கிட்ட கொடுத்து வளர்க்க சொன்னோம். அவர் சமீபத்தில் தான் அவங்க இறந்து போயிட்டாங்க. அந்த குழந்தை மணிமேகலை. இப்ப சக்திவேந்தன் பிழைப்பாரா அப்படி இப்படிங்கும் போது ஒரு காலகட்டத்தில் எங்களுடைய விடாமுயற்சியில அவர் வந்து உயிர் பிழைச்சாரு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் பழைய நிலைக்கு வந்துட்டாங்க. ஆனா காமாட்சிக்கு தெரியாது, தனக்கு குழந்தை பிறந்தது எதுவுமே தெரியாது. அந்த இப்ப ரிகவர் ஆன பிறகு காமாட்சியோட அப்பா சக்தியை திட்டினாரு. நான் ஒரு எண்ணத்துல தான்டா இருந்தேன், உன்னை எப்படியும் எங்க வீட்டு மாப்பிள்ளையா ஏத்துக்கலாம்னு இருந்தேன், நீ அவசரப்பட்டியாடா அப்படி திட்டி ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாரு. வச்சுட்டு இந்த விஷயத்தை சொல்லாமலேயே திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாரு. இந்த உண்மை தெரிஞ்ச ஒரே ஆளு நான் தான். பிறகு வந்து தாம்பத்தியத்துல இவங்களுக்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகள் என்கிட்ட வரும்போது அவங்க ரெண்டு பேரும் மீண்டும் காமாட்சி தாயாகக்கூடிய சூழ்நிலை இல்லை. அதே மாதிரியே சக்திவேந்தனுக்கும் அந்த பிராப்தம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்பதான் நான் விஷயத்த சொன்னேன், அந்த குழந்தை தான் உங்க குழந்தை அப்படின்னு நான் சொன்னேன். சொல்லி ஆச்சிட்டு போய் அந்த குழந்தைய ஆச்சிட்டு வந்தோம். அப்ப அந்த குழந்தைக்கு வயசு 4. அப்ப இதெல்லாம் சொன்னா நம்புவாங்களா? தத்து புள்ளைன்னு எல்லாரும் நினைச்சிட்டாங்க, கொண்டு வந்து வளர்த்தாங்க. பிறகு நாலாவட்டத்துல இது தெரிஞ்சு போச்சு. ஆனா சக்திவேந்தன் பண்ண ஒரு தப்பு என்னன்னா, அப்பயே சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை இப்படி ஆயிருக்காது, டிவியில போய் பேசி இந்த அளவுக்கெல்லாம் ஆயிருக்காது. இப்படி இவங்க பண்ணிட்டாங்க, அது வந்து மன்னிக்க முடியாத குற்றம். ஒருவேளை காமாட்சிக்கு வந்து சொல்லியிருக்கலாம், காமாட்சிக்கு இது வரைக்குமே தனக்கு ஒரு குழந்தை பிறந்ததுன்னே தெரியல அப்படின்னு விவரத்தெல்லாம் சொன்ன பிறகு அப்ப கூட்டத்திலேருந்து ஒருத்தன் சொன்னான், எனக்கு அப்பவே தெரியும், மணிமேகலா அச்சு அச்சா அவங்க தாத்தா மாதிரியே பிஹேவியர், கவர்மெண்ட் ஃபேக்டரிக்கு பார்த்தா அதை செய் இதை செய்யுன்னு அது அதட்டல், அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் தன்மை இதெல்லாம் நான் வியந்திருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்ல, இன்னொருத்தவங்க சொல்ல, ஆமாம்மா விதை ஒண்ணு போட்டா சொரையா முளைக்கும், உண்மையிலேயே அந்த ரத்தம் காமாட்சியோட அப்பாவோட ரத்தம் அப்படியே வந்து பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்லும்போது மணிமேகலை ஓடி போய் அப்பா அம்மா கட்டி அனுப்பிச்சிட்டா விஷயம் சொன்னா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்லாம் சொன்னான். சொன்ன பிறகு இதே சமயத்துல ஒருத்தவன் அங்கேருந்து எழுந்திரிச்சு எனக்கு ஒரு டவுட்டுன்னா, என்ன நீ இப்படி டவுட் போடுவேன்னு தெரியும், இதே டிஎன்ஏ ரிப்போர்ட், ஏன்னா விஞ்ஞானம் வளர்ந்து போச்சு, காமாட்சி சக்திவேந்தன் இவங்களுடைய டிஎன்ஏ ரிப்போர்ட்டும் மணிமேகலையின் டிஎன்ஏ ரிப்போர்ட்டும் ஒண்ணு, அதுக்கான ஆதாரம் இருந்தாங்க அப்படின்னு ஒரு பேப்பரை காட்டின பிறகு இப்ப நாங்க தெளிவாயிட்டோம் அப்படின்னு சந்தேகம் கேட்டவன் கம்முன்னு ஆயிட்டான். இப்ப ஒரு 4 வருஷம் கழிச்சு மணிமேகலைக்கு கல்யாணம் மிக பிரம்மாண்டமா திருப்பூர்ல நடந்தது. எல்லாரும் வந்திருந்தாங்க. என்ன தனிப்பட்ட முறையில் சக்திவேந்தர் ஃபோன் பண்ணி வாங்க அப்படின்னு வர சொன்னாரு. நானும் போயிருந்தேன். அங்க வந்து கதிரேசன், டாக்டர் கதிரேசன் வந்திருந்தாரு. அவர்கிட்ட என்னை அறிமுகப்படுத்திட்டு அவர் பட்ட போயிட்டாரு. நீங்க தான் குருவா? ஆமா. நல்ல விஷயதாரியா இருக்கீங்க, இப்ப என்ன செய்றீங்க? என்னங்க வழக்கம் போல சினிமா துறையில அங்கங்க கதையை சொல்லி அப்படி வந்துட்டு இருக்கேன். உங்க கதையில நடிச்சேனே, என் நடிப்பு எப்படி? 4 வருஷத்துக்கு முன்னால் நடிச்சேன், நீங்களே மறந்து போயிருப்பீங்க. இல்லை இல்லைங்க சக்திவேந்தன் உங்க நடிப்பை அப்படியே ஒரு வீடியோ எடுத்து நான் அனுப்பிச்சிட்டாரு, நான் பார்த்தேன், வியந்தேன், அருமையான நடிப்பு அப்படின்னு நான் சொன்னேன். இந்த கதையை புரிஞ்சவங்க புரிஞ்சுங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்ககிட்ட கேட்டுக்குங்க.